இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்மை பற்றி மற்றவர்கள் கொண்டிருக்கின்ற எண்ணத்தை மாற்றுவதற்கான ஆற்றல் கொண்டவர்கள் நாம் என்பதை உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எண்ணற்ற அரும் அடையாளங்களை செய்தபோது அவரை கண்டவர்கள், இவர் தச்சரின் மகன் அல்லவா, இவரது சகோதர சகோதரிகளை நமக்கு தெரியும் அல்லவா என்று சொல்லி தாங்கள் கொண்டிருந்த மனநிலையின் அடிப்படையில், புரிதலின் அடிப்படையில் இயேசுவின் செயல்களை விமர்சித்தார்கள். ஆனால் இயேசு நன்மைகளை தொடர்ந்து முன்னெடுப்பவராகவே தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இயேசுவின் செயல்கள் அவர்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் மாற்றக்கூடியதாக அமைந்தது. நம்மை சுற்றி இருப்பவர்களின் தவறுதலான எண்ணங்கள் பல நேரங்களில் நம்மை நன்மை செய்ய விடாமல் தடுக்கும் என்பதை கூட இன்றைய இறை வார்த்தை சுட்டி காட்டுகிறது. அவர்களின் கடின உள்ளத்தை முன்னிட்டு இயேசுவால் அருமடையாளங்கள் எதுவும் செய்ய இயலாத ஒரு நிலையை அவர் சந்தித்ததாக நாம் விவிலியத்தின் துணை கொண்டு அறிகிறோம். நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மோடு இருப்பவர்களுக்கு நம்மால் இயன்ற நன்மைகளை செய்யவும், நம் எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றிக்கொண்டு இறைவனுக்கு ஏற்ற மக்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.